வணக்கம். நிறைய பேர்த்துக்கு இந்த பூவை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படி ஒரு பூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூ பேர் தான் கனகாம்பரம். இது கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட அழியிற நிலைமைக்கு போய் இப்போ திரும்பவும் எல்லாரும் தேடி தேடி வளர்த்தக்கூடிய ஒரு பூவாக மாறி இருக்குது. இப்போ இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ், நிறைய சைஸ் அண்டு கலர் வேரியேஷனில் வரக்கூடியதாக இருக்குது. எப்படி டிசம்பர் பூவில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கோ அதே போல் கனகாம்பரத்துலேயும் ஆரஞ்சு, ரெட், எல்லோ, க்ரீன் இப்படி நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்னதாகவும் பெருசாகவும் பூக்கக்கூடியது, அப்புறம் சென்டரில் நல்ல டார்க் ரெட்டாகவும் சுற்றி வந்துட்டு ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடில் இப்படிலாம் வந்துட்டு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த செடியை நிறைய பேர் தேடி தேடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கனகாம்பர பூவுக்கு இங்கிலீஷில் Firecracker flowers இல்லைன்னா க்ரொசாண்ட்ரான்னு பேர் இருக்குது. கனகாம்பரத்தோட நேட்டிவ் நம்ம ஊர் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் புரியுது. நம்ம ஊர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா தான் இதோட நேட்டிவ். இங்கே மட்டும் இல்லை, அங்கோலா, எத்தியோப்பியா, கென்யா, சொமாலியா இந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த பூ நல்லா பரவலாக வளர்த்திட்ருக்காங்க. இப்போவும் கனகாம்பரத்தில் ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா, நல்ல டார்க் ஆரஞ்சு நேட்டிவ், அதுதான் வந்துட்டு விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டுருக்காங்க. மற்ற கலர்ஸ் கம்பேர் பண்ணையில் வந்துட்டு ஆரஞ்சு தான் நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு விவசாயத்தில். கனகாம்பரம் செடி வந்துட்டு வச்சதுலேருந்து 2 மாதத்தில் வந்து பூ பூக்கக்கூடியது. வருஷம் முழுசுமே பூக்கும், எல்லா சீசனுக்கும் பூக்கும். நான் இது வரைக்கும் ரெட் கலர் கனகாம்பரத்தை தான் நேரில் பார்த்ததில்ல. எல்லோ கனகாம்பரம் பக்கத்து வீட்டில் வேலியோரத்தில் நிறைய படர்ந்துருக்கு. அதிலிருந்து தான் ஒரு செடி எடுத்துகிட்டு வந்து நட போகிறேன். ஆரஞ்சு அண்ட் க்ரீன் கனகாம்பரம் அத்தை வீட்டில் இருக்குது. கனகாம்பரம் பொறுத்த வரைக்கும் விதையிலிருந்தே முளைக்கக்கூடியதான். இல்லைன்னா நுனிக்குச்சி இருக்குல்ல, அதை வெட்டி வச்சாலும் வளரும். கனகாம்பரம் ஒயிட் காக்கட்டமல்லி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் தாய் செடி பக்கத்தில் நிறைய ஒட்டுச்செடி வரும். அதிலிருந்து இப்போ நான் ஒரு செடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த செடி வளர்க்க மண் கலவைன்னு பெருசாக எதுவுமே வேண்டியதில்லை. நார்மல் கார்டன் சாயில் மட்டுமே போதும். எல்லா விதமான மண்ணுக்கும் சூப்பராகவே வளரும். கனகாம்பரம் பொறுத்த வரைக்கும் விதையில் கட்டிங்ஸ் மூலமாக மட்டும் இல்லை, சாயில் லேயரிங் மூலமாகவும் நிறையா செடிகள் வளர்த்தலாம். இப்போது இந்த செடியிலேயே வந்துட்டு 2 பக்கம் வேர் விட்டு வந்திருக்கு. அதனால் நான் ரெண்டாக கட் பண்ணி வைக்க போகிறேன். கனகாம்பரம் டைரக்ட் சன்லைட்லேயும் வைக்கலாம், இல்லை செமிஷேட்லேயும் வைக்கலாம். மாடியில் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். க்ரோ பேக் இல்லை பாட் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். நான் செடி எடுக்கும்போதே கொஞ்சம் விதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் அப்படியே தூவி விட்டுறேன். செடியோட வேர் நல்லா மூடுற அளவுக்கு மண் அணைச்சி நல்லா மூடி விட்டுடலாம். நம்ம பாட்லேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ ஏதாவது செடி வைக்கிறோன்னா மண் இந்த அளவுக்கு பொது பொதுன்னு லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் புதுசாக வைக்கிற செடி நல்லா வேரோடி சூப்பராக துளிர் விட்டு வரும். மண் மட்டும் களிமண் மாதிரி கொஞ்சம் இறுகின மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம கொக்கோபிட்டோ இல்லை மணலோ கலந்து நம்ம யூஸ் பண்ணலாம். செடி நட்ட கையோட தண்ணியும் விட்டுறணும். புதுசாக நம்ம என்ன செடி வச்சாலும் அது ஈவினிங் டைம் வைக்கணும். அதுபோல் மழை பெய்கிற டைம் பார்த்து வச்சோன்னா காஞ்சு போகாமல் சீக்கிரமாகவே வளரும். கனகாம்பரம் செடி விதையிலேருந்து முளைக்க போட்டு வளர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டே வந்து தண்ணியில் ஊற போட்டு அடுத்த நாள் அதை எடுத்து விதைங்க. அப்படி பண்ணும்போது விதை சீக்கிரம் முளைச்சி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.